என்ன பையன் காலையில போனா இம்புட்டு நேரம் ஆயிப்போச்சு, இன்ன வரைக்கும் ஆளை காணாமே. டேய் அப்பா.
என்னம்மா?
என்னடா உங்க அண்ணன் சரவணே காலையில போனா இன்ன வரைக்கும் ஆளை காணோம்.
நல்லா ஊரை சுத்திட்டு வருவான்.
என்னது?
இல்லம்மா, அண்ணன் வரும். எங்க போகுது?
இல்லடா, ஏதாச்சும் பசங்க கிளாஸ் அப்படி இப்படின்னா இம்புட்டு நேரமா வைக்கிறாங்க.
வருவாம்மா, எங்கம்மா போறான், வருமா வருவான்.
ம். ஏண்டி என்னடி பண்ணிட்டு இருக்க? டிவி பார்த்துட்டு இருக்கேம்மா. டிவி பார்த்துட்டு இருக்கியா? ஏண்டி இன்னைக்கு தான் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தேன், ஒரு புக்கை எடுத்து படிக்கலாம் வைக்கலாம் ஏதாவது ஒன்று இருக்குது, வீட்டுக்கு வந்து டிவியை போட்டுக்கிட்டு இருக்கிற. ஏ நொய்யி நொய்யின்னு இருக்காதம்மா, போமா. என் தம்பி பிள்ளைங்களும் தான் இருந்துச்சு, அத்தை நான் இந்த வேலை செய்யவா, அத்தை நான் அந்த வேலை செய்யவா அப்படி இப்படின்னு கேட்டு கை வேலை வாங்கி செய்யும். ஆனா நீ ஒரு வேலையும் செஞ்சிடாத, நல்லா திங்கவும் டிவியை பார்க்கவும் தூங்கவுமாவே இரு. என்னதான் பண்றதுக்கு காத்திருக்கியோ போ.
என்ன என்ன சத்தம் வீட்டுல?
அப்பா இந்த அம்மா என்ன திட்டிக்கிட்டே இருக்காங்கப்பா.
அவளுக்கு நம்மள திட்டலன்னா தூக்கம் வராதுமா.
ஆமா, நான் தான் திட்டிக்கிட்டு திரியறேன். பொம்பளை பிள்ளை எந்திரிச்சு ஒரு வேலை வெட்டி பார்க்கறாள் ஒன்னா ஒன்றும் கிடையாது. எப்ப பார்த்தாலும் டிவி டிவி டிவின்னு டிவிலேயே தான் உட்காந்துருக்கா.
இங்க பாரு, தேவையில்லாத பேச்சு பேசிக்கிட்டு இருக்காத. எங்க உன் தும்பி குடும்பம்லாம் கிளம்பிடுச்சா?
கிளம்பிட்டாங்க.
சரியான சோத்துக்கு சத்த குடும்பம். சோறு கண்டாடம் சொகம் சொர்க்கம்னு நினைச்சிட்டு இருப்பாங்களோ? வந்தா கிளம்பவே மாட்டேங்கிறாங்க. தினமும் தின்னே அழிச்சு விட்டாங்க போ.
என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க? அவங்க என்ன வந்து சும்மா தின்னுக்கிட்டு இருந்தாங்க? 1.5 லட்சத்துக்கு மேல செலவு பண்ணிட்டு தானே வந்து இருந்தாங்க.
இங்கே பாரு, செலவு இல்லை, அவனோட கடமை அது. என்னமோ கடமையை செஞ்சதுக்கு என்னமோ இதா பேசிக்கிட்டு இருக்க. மற்ற வீட்ல எல்லாம் போய் பாரு, எம்புட்டு பவுனு போடுறாங்கன்னு. என்னமோ ஒரு பவுனு போட்டாங்கன்னா அதுக்கு ஓராயிரம் பேச்சு பேசுற.
நல்லா சொல்லுவீங்க. அந்த பணத்தை போடுறதுக்கு என் தம்பி எம்பிட்டு கஷ்டப்பட்டிருப்பான், அதெல்லாம் தெரியாதே. உங்க குடும்பத்துல இருந்து ஒருத்தர் இங்கிட்ட வந்து எட்டி பார்த்துருப்பாங்க.
சரி, நான் விசேஷம் வைக்கல. விசேஷம்னு ஒன்று வச்சிருந்தேன்னு வச்சுக்க, ஊரை கூப்பிட்டு மண்டபம் பார்த்து வச்சிருந்தேன்னு வச்சுக்க, என் குடும்பம் மொத்த பேரை வந்து இறக்கியிருப்பாங்க.
ஆமா, சீர் சனத்தை இறக்குற லட்சணம் தான் தெரிஞ்சது. ரொம்ப தான் அம்மா பண்றாங்க.
கொழுப்பு கூடி போச்சுமா, வேற ஒன்றும் இல்லை.
நம்மள பார்த்தாலே அம்மாவுக்கு பிடிக்கிறது இல்லப்பா.
அவ கிடக்குற விடுமா, அவளுக்கு பிடிச்சா என்ன பிடிக்காட்டின்னா என்ன? அவ சம்பாரிச்சு கொடுத்துருந்தானே வீடு என்ன நிறையவா போகுது? நீ கம்முன்னு இரு சாமி. ஏ டீயே எடுத்துட்டு வா.
எடுத்துட்டு வாரேன்.
ஐயோ, அந்த குடும்பம் வேற பாத்துருச்சு. அம்மா கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்களா என்னன்னு வேற தெரியலையே. போயும் போயும் ஆளே நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு தான் போனேன். அப்படி இருந்து எப்படி மோப்பம் பிடிச்சி வந்துச்சுங்கன்னு தெரியலையே. இந்த விஷயம் மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சு அவ்வளவுதான், தொலைச்சு உப்பு கண்டமுக்கா போட்டுரும்.
டிவி ஓடுது, டிவியை பாரியா போனேன் அப்படின்னு வச்சுப்புட்டு போனே நேரம் பார்த்துக்கிட்டு.
போங்கம்மா.
இந்த நில்லுப்பா.
அம்மா.
என்ன இம்புட்டு நேரம் ஆகி போச்சு?
ஐயோ, அவங்க சொல்லிட்டாங்களா என்னன்னு தெரியலையே. அது அது அம்மா.
என்ன அம்மா அம்மான்னு சொல்லு, இம்புட்டு நேரம் என்ன பண்ண?
அம்மா ஒரு மாதிரியா இருக்குமா.
ஒரு மாதிரியா இருக்கா? என்னாச்சு? என்னத்தை சாப்பிட்ட?
இல்லைம்மா, ஒரு மாதிரியா இருக்கு, நான் போய் படுக்கிறேன்.
என்னாச்சு இந்த பயலுக்கு? எப்பயும் முகத்துல ஒரு கலகலப்பா இருக்கும், இன்னைக்கு முகமெல்லாம் வாட்டமா இருக்கு. எதுவும் பிரச்சனையா என்னன்னு தெரியலையே.
ஐயோ, அந்த குடும்பம் வந்து சொன்னா அவ்வளோதான், என் மான மரியாதை எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் அம்மா நம்மள மன்னிக்கவே மாட்டாங்க.
சரவணா, என்ன பையன் படுத்துட்டானா? வந்த உடனேமா படுத்துட்டான். சரவணா, இங்க பாரு சரவணா.
அம்மா சொல்லுங்கம்மா.
என்னப்பா சாப்பிடலையா?
இல்லைம்மா, பசி இல்லை, பசிக்கல.
என்னப்பா ஏதோ புதுசா கிளாஸ் போறேன் அப்படி இப்படின்னு எதுவும் பிரச்சனையா?
இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்னப்பா படிப்பு ரொம்ப கஷ்டமா?
ஆமாம்மா, புரியவே மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமா ஆமா, மொதல் நாள் தானே போயிருக்க, போக போக அதெல்லாம் பழகிடும் சரியா? இதை பத்தி யோசிக்காத சரியா? ம், நல்லா கண்ண மூடி தூங்கு.
சரிம்மா, சரி.
ம்,
ஐயோ, இன்னும் அம்மாவுக்கு தெரியல. ஐயோ, சொல்லிட்டா அவ்வளோதான், என்ன ஆகும்னே தெரியலையே.
டிவி வேற ஏன் ஓடலன்னு தெரியலையே. இந்த மாசம் காசு கொடுத்தியா என்ன?
கொடுத்தேங்க, வந்து வாங்கிட்டு தான் போனா அப்படி. அப்புறமும் ஏன் டிவி ஓடலன்னு தெரியலையே.
எங்கேயும் கரண்ட் இல்லையோ என்னமோ தெரியல. டிவி இல்லைன்னா பொழுதும் போக மாட்டேங்குது வீட்டுல.
சரி, அப்போ சாப்பாடு போட்டு வரேன், சாப்பிட்றீங்களா?
ஆ சாப்பிடுவோம். எங்க மகாவே காணோம்?
அவ உள்ள படுத்திருக்கா.
படுத்திருக்கா? ஏன் 2 நாளா நேரம் நேரமா படுத்துடுறா?
என்னன்னு தெரியலங்க.
ஒரு அம்மாவா இருந்துட்டு புள்ள ஏன் படுத்திருக்கா என்ன படுத்திருக்கான்னு கூட தெரியல.
அட இப்போ என்கிட்ட எதுக்கு கத்திக்கிட்டு வரீங்க? உடம்பு முடியலையான்னு கேட்டாலும் வாயை திறக்க மாட்டேங்கிறா. ஒன்றும் இல்லாம ஒன்றும் இல்லாம சும்மா தான் படுத்திருக்கேன் சும்மா தான் படுத்திருக்கேன்றா. அப்புறம் நான் என்ன பண்றது?
நீ என்னத்த சொல்றதுன்னு தெரியல. ஓ, புள்ளைய எழுப்பி சாப்பிடுதா என்னன்னு கேளு, சாப்பாடாவது போட்டு கொடு.
ம், எழுப்புறேன். என்னம்மா மாப்பிள்ளை இம்பிட்டு நேரம் ஆகியும் ஆளை காணோம், ஃபோன் பண்ணி எதுவும் கேட்டியா? எப்பயுமே அவர் 9 மணிக்கு தான் வேலை விட்டு வருவாரு. 9 மணி ஆகுமா? மணி ஆச்சேம்மா. அப்ப வந்துகிட்டு இருப்பாருமா. இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் பக்கத்துல ஒரு ஆள் வேணும். அவங்களும் உன்னை பார்க்க மாட்டேங்கிறாங்க, வைக்க மாட்டேங்கிறாங்க. மாப்பிள்ளை நேரங்காலமா வேலைக்கு போயிட்டு வர சொல்லு. அதெல்லாம் நேரமா வந்துருவாரு. இப்போ கொஞ்ச நாளா தூரத்துக்கு வேலைக்கு போறாரு, மேட்டுப்பாளையத்துக்கு. அதனால வரத்துக்கு லேட் ஆகுது. ஓ சரிம்மா. சம்பள காசுலாம் உன்கிட்ட கொடுப்பாரா இல்லை அவரே வச்சுட்டு செலவு பண்ணுவாரா? இல்லை இல்லைம்மா, சம்பள காசெல்லாம் என்கிட்ட தான் கொடுப்பாரு. இத்தனை நாள் எப்படி சேர்த்து வச்சிருக்கீங்க? என்னத்தை சேர்த்து வச்சோம்? இப்போ தானம்மா வந்திருக்கிறோம். வீட்டுக்கே இன்னும் பாத்திரம் மண்டை எதுவுமே வாங்கலை. ஏதோ ஒன்று ரெண்டா வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். சரி சரிம்மா. இனிமே தினமும் ஒரு 100 100 ரூபாயாவது எடுத்து ஒரு உண்டியலோ இல்லை ஏதோ ஒரு டப்பாவிலையோ போட்டு வை. ஏன்னா குழந்தை உண்டாகி போச்சு. இனிமேலாம் ஏதாவது ஒன்று வாங்கணும் வைக்கணும். சும்மா மாப்பிள்ளை கிட்ட காசு இருக்கும் இல்லாமல் போகும். நீ தான் பத்திரப்படுத்தி வைக்கணும். அவங்க நம்மக்கிட்ட 10 ரூபா கொடுத்தாலும் 8 ரூபா செலவு பண்ணிட்டு 2 ரூபா மிச்சம் பண்ணணும். சரியா?
ம் சரிம்மா. அதுவும் இல்லாமல் சும்மா இருக்கிறதுக்கு சலுப்பாக இருக்கும். எப்படித்தான் இருக்கீங்க? நீ இருக்கவும் போவும் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா படுத்து தான் இருப்பேன், இல்லைன்னா போனதும் பார்த்துக்கிட்டு இருப்பேன். டிவி ஓடினா கூட போய் பார்ப்பேன். ஆனால் நீ வேறம்மா, டிவி ஓடுற ரூமுக்கிட்ட எல்லாம் போக முடியாது. என் மாமியார் நான் போனோன்னுமே டிவி ஆஃப் பண்ணிரும், ரிமோட் எடுத்து ஒளிய வச்சிரும். என்னென்ன பண்ணும் தெரியுமா? சரி சரி, வாயை மூடு, வெளியே தான் இருக்காங்க போல இருக்கு. கேட்டா கேட்டுட்டு போட்டோம், எனக்கு என்ன பயமா? செய்யறதானே சொல்றேன். சரி, வாயை வச்சுட்டு கம்முன்னு இருமா. அவர் போயிட்டாரா என்னன்னு கூட தெரியல. நம்பர் எழுதி கொடுத்துருக்காரு. இதை எப்படி தான் நான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேச போறேன்னு தெரியல. ஃபோனும் இல்லை. மகா, மகா. ஐயோ, அம்மா வராங்க போல. மகா, என்னம்மா? என்னம்மா உடம்பு சரியில்லையா என்ன படுத்துக்கிட்டே இருக்கிற? இல்லம்மா, சும்மாதான். சும்மாவா? ஏன் உடம்பு எதுவும் முடியலையா? வயிறு எதுவும் வலிக்குதுன்னா கூட சொல்லுமா, ஆஸ்பத்திரி எதுவும் போயிட்டு வருவான்.
ஏமா காய்ச்சி தலைவலியோ எதுவும் சொல்லுமா? கையில எதுவும் தேய்ச்சி விடவா தலைக்கு?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, சும்மா தான் படுத்திருக்கேன். தூங்க வருது, தூங்குறேன்.
சரி, கொஞ்சம் எந்திரிச்சு சாப்பிட்டு படுமா.
இல்லைப்பா, பசி இல்லை. மதியானம் சாப்பிட்டது என்னமோ மாதிரி இருக்கு. என்னத்த சொல்றதுனே தெரியல. போ, சரி வாங்க, அவ படுத்திருக்கட்டும்.
என்னாச்சு புள்ளைக்கு? ஒன்னும் சரியில்லையே. சரி எப்படின்னு பாப்போம்.
கேட்டுச்சாமா, அவங்க புள்ள சாப்பிடலனோனையும் சாப்பிடுன்னு சொல்லி ரெண்டு பேரும் போறாங்க. நான் இங்க இருக்கும்போது அவங்க திட்டிட்டாங்கன்னு சொல்லி சாப்பிடாம இருந்தேனா ஒருத்தர் கூட சாப்பிடு வைன்னு சொல்ல மாட்டாங்க தெரியுமா? சரி விடுமா, என்னதான் இருந்தாலும் மருமக மகளாக முடியாதுல்ல. அவங்க அப்படி இருந்தாலும் நீ எதுவும் கண்டுக்காத. கோவ தாபத்தை சோத்துல காட்டாத. இந்த சோறு கூட கிடைக்காம எத்தனையோ பிள்ளைங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. நம்மளாம் எப்படி கஷ்டப்பட்டோன்னு உனக்கே தெரியுமில்ல. ம் ஆமாம்மா. அந்த மகா பிள்ளை விஷயத்த பிள்ளைகிட்ட சொல்லலாமா இல்லை வேண்டாமா? ஐயோ வேண்டாம் வேண்டாம், மாப்பிள்ளை எதுவும் வர நேரம், அதுவும் இல்லாமல் அவங்களாம் வேற இருக்காங்க. சொல்ல போய் காதல கீது கேட்டுச்சுன்னா அது வேற பெரும் பிரச்சனையாக போயிடும். என்னம்மா என்ன பேசிட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லைம்மா, மாப்பிள்ளை இன்ன வரைக்கும் காணமேன்ட்டு இருந்தேன். வருவார் வருவார்.
புள்ளையும் தூங்கிட்டா, புள்ளையும் தூக்கிக்கிட்டு மூட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டு போறது சிரமம். இப்ப என்ன பண்றது? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை பெரியப்பா, நான் தூக்கிட்டு வந்துருவேன். நீங்க பைய தூக்கிட்டு போங்க முன்னாடி. இரு இரு, அங்க வீட்டுக்கு அவங்கள ஃபோன் பண்ணி வர சொல்லுவோம். வந்தானுங்கன்னா அப்படியே பையெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே ஏறி போயிடலாம். நடந்து போறது ரொம்ப தூரம் வேற. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் பெரியப்பா. மூட்டையும் வெயிட்டா இருக்குது, இதெல்லாம் எப்படி தூக்கிட்டு போவீங்க? இருங்க ஃபோன் பண்றேன்.
என்னையா சொல்லு.
தங்கம், ஊருக்கு வந்துட்டோம் தங்கம், பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறோம்.
அப்படியா? சரி சரி, வா வா வேற சார்.
தங்கம், இங்க பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு, வண்டி எதுவும் இல்லை. இது மூட்டை பைய இதெல்லாம் வெயிட்டா இருக்கு. பூமாரி வேற தூங்கிட்டா. பசங்க ரெண்டு பேத்தையும் வண்டி எடுத்துட்டு வர சொல்றியா? அப்படியே வண்டியில எல்லாத்தையும் வச்சு எடுத்துட்டு வந்துடுறோம்.
என்னது, ஏன் பசங்க அந்த ஒண்ணுத்துக்கு இல்லாததுங்களை கூட்டிக்கிட்டு வரணுமா? என் பசங்க என்ன வேலைக்காரனுங்களா?
ஏய், என்ன பேசிட்டு இருக்க? உள்ள தூங்கிட்டா, வெயிட்டா இருக்குது பையன் எல்லாமே.
இங்க பாரு, அதுங்களுக்கெல்லாம் தண்டத்துக்கு ஒண்ணு சோறு போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. வரத வீட்டுல வச்சு பாக்குறதே பெரிய விஷயம். இதுல வண்டி எடுத்து கூட்டிட்டு வருவாங்களா? நடந்து வர சொல்லுங்க. மூட்டை முடிச்சு தூக்குறதுக்கு தான் அதுங்களுக்கு வீட்டுல சோறு போடுறதே. ஏதோ ஒரு வாரம் நல்லா தின்னு கொழுத்து போனனால நகர முடியாது.
நகர்த்திக்கிட்டு வாங்க.
சரி வை, நாங்கள் வரோம்.
ம் வரசா வந்து சேருங்க, வைக்கிறேன்.
எப்பா பசங்க தூங்கிட்டாங்களாமா, இந்த நேரத்தில் போய் எங்கே எழுப்புறது அப்படின்னா. சரி நம்மளே பையன் இதெல்லாம் மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு போயிடுவோமா? என்கிட்ட ரெண்டு பையன், அந்த பையன் கொடு, நீ அதை எடுத்துட்டு வந்துருவ. இல்லை பெரியப்பா பரவாயில்ல, நீங்கள் அதே எடுத்துட்டு வாங்க, நான் இது வெயிட் கம்மியாக தான் இருக்கு, நான் எடுத்துட்டு வரேன். இல்லைப்பா பரவாயில்ல கொடு. இருக்கட்டும் பெரியப்பா, நீங்கள் முன்னாடி போங்க.
ஏனே நம்மளை கூட்டிட்டு வரத்துக்கு கூட ஆள் வரக்கூடாதுன்னு தானே பெரியம்மா அப்படி பேசுனாங்க. பெரியப்பா அப்படியே மாற்றி பேசுகிறாங்க பார்த்தீங்களா?
அதெல்லாம் எதையும் மனசில் நினைக்கக்கூடாது. பாப்பாவை தூக்கிட்டு முன்னாடி நட, நான் என்ன தூக்கிட்டு வர மாட்டேனா? நான் தூக்கிட்டு வரேன்ல, போ.
நேர நேரத்துக்கு சாப்பிட்டுக்க, மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்தாங்களா அதெல்லாம் சரியாக சாப்பிட்டுக்க. மாப்பிள்ளை வர வரைக்கும் வெறும் வயித்தோட உட்காந்துருக்காத. ஆ சரிம்மா.
மல்லிகா அத்தை
வாங்க மாப்பிள்ளை வாங்க.
சாப்பிட்டீங்களா அத்தை?
இல்லைங்க மாப்பிள்ளை, உங்களை என்ன வரைக்கும் காணுங்க, அதான் கொஞ்ச நேரம் ஆகட்டும்னு. அப்பப்பப்பா இன்னும் மாப்பிள்ளை வரல, இன்னும் மாப்பிள்ளை வரல, என்னாச்சு ஏதாச்சுன்னு போன் பண்ணி கேளு, போன் பண்ணி கேளுன்னு உங்க மாமியார் பாசமலையே பொழிய ஆரம்பிச்சிட்டாங்க.
நீ தான் ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்ட.
அவ அப்படிதான் மாப்பிள்ளை. நீங்க உட்காருங்க, நான் காப்பி வைக்கிறேன். அம்மா அவர் காஃபியெல்லாம் குடிக்க மாட்டாரு, சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வா. ஆ சரிங்க மாப்பிள்ளை, இந்த எடுத்துட்டு வரேன். இன்னைக்கு வேலையெல்லாம் எப்படி போச்சு?
எங்க வேலையெல்லாம் பெண்டு நிமிந்துருச்சு.
ம் சரி சரி.
நீ சாப்பிட்டியா?
அம்மா 7 மணிக்கே சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி சாப்பிட வச்சு மாத்திரை போட வச்சுட்டாங்க.
ம், நேரத்துக்கு சாப்பிட்டுக்க, அதுதான் முக்கியம்.
மாப்பிள்ளை சாப்பாடு போட்டுவங்க மாப்பிள்ளை. கை கால் கழுவிட்டு வாங்க மாப்பிள்ளை, சுடுதண்ணி ஊற்றி வச்சிருக்கேன், சாப்பிடுவீங்க வந்து.
ஆ சரிங்க அத்தை.
உட்காருமா, அவர் வந்து சாப்பிடுவாரு. ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்.
எங்க சும்மா சொல்லக்கூடாதுங்க, அத்தை சூப்பராக சமைக்கிறாங்க.
நீ தான் எங்க அம்மா கிட்ட சமையல் கத்துக்கன்னா கத்துக்க மாட்டிக்கிற.
அத்தை இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? அதெல்லாம் அத்தை வாய்க்கு ருசியாக சமைச்சு கொடுக்குறாங்க.
ம் சரி சரி.
இன்னும் 2 கரண்டி போட்டு சாப்பிடணும் போல இருக்கு.
அப்போ போட்டு சாப்பிடு, யார் வேண்டானா?
இல்லை அத்தைக்கும் மாமாவுக்கும் தான் சரியா இருக்கு.
சரி அப்போ இதுல உள்ளதை எடுத்துக்கோ.
ஆஹா நீங்கள் சாப்பிடுங்க.
அப்பா அம்மாலாம் இதை அதிகமாக விரும்பி சாப்பிட மாட்டாங்க, உனக்கு வேணும்னா எடுத்து போட்டு சாப்பிடு, எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ம் சரி சரி.
ஏய் இறங்காமுதா.
என்னம்மா ஊரெல்லாம் சுற்றி விட்டு வந்தாச்சா? ஆ ஆமாக்கா. யோ இது எடுத்துட்டு போய் உள்ள இந்த வந்துடுறேன்.
ஆ சரி.
ஆமாக்கா, எல்லா பக்கமும் சுத்தி விட்டு சாப்பிட்டுவிட்டு வந்தாச்சு. என்ன பையன் தூங்கிட்டானா? ஆமாக்கா, வர வழியில தூங்கி தூங்கி விழ ஆரம்பிச்சுட்டேன். அப்புறம் வண்டியை நிறுத்தி அப்புறம் நான் தூக்கி வச்சுக்கிட்டு வந்தேங்க. சரி சரி போ, அலுப்பா இருக்கும், போய் படுங்க. ஏக்கா அங்க ஒரு சங்கதி நடந்துச்சு. ஐயோ அண்ணன் வேற இருக்காரு, எது நினைச்சுப்பாரு. ஏக்கா நாளைக்கு வேலை இருக்குக்கா, வந்துருங்க. ஆ சரிம்மா வந்துடுறேன். ஆ சரி போயிட்டு வரேன். ஆ போயிட்டு வா பிள்ளைய, போய் போடு போ.
பசிக்கலையா உனக்கு? நாளைக்கு வேலைக்கு வேற போகணுமாமா, நேரங்கிழமை சாப்பிட்டுவிட்டு படுக்க வேண்டியதானே?
ஆ சாப்பிட்டு படுப்போம். உள்ளதான் பையனும் மருமகளும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சாப்பிட்டு முடிக்கட்டும், அப்புறம் போய் சாப்பிடுவோம்.
என்ன அவங்க சாப்பிட்டு மிச்சம் மீதி வைப்பாங்க, அதை சாப்பிடுவோன்னு சொல்றியா?
ஐயே இப்போல்லாம் வர வர உங்களுக்கு பேச்சே சரியில்லை தெரியுமா? சும்மா ஏன் அப்படி பேசிட்டு இருக்கீங்க நீங்க? என்னதான் இருந்தாலும் நம்ம பிள்ளைங்க தானே, சாப்பிட்டு போகட்டும். அதுங்க சாப்பிட்டு மிச்சம் மீதி சாப்பிட்டா நம்ம என்ன குறைஞ்சு போயிட போறோமா?
ம், எப்ப பார்த்தாலும் தாங்கிக்கிட்டே இரு.
சரி வாங்க, நீங்க சும்மா இருந்தா இப்படிதான் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருப்பீங்க. வந்து சாப்பிடுவீங்க, வாங்க.
அதான் உன் பையனும் மருமகளும் சாப்பிட்றாங்களே, சாப்பிட்டு மிச்சம் மீதியை வைக்கட்டும், நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
ஷோ வாங்க, நீங்க எந்திரிச்சு வாங்க, சாப்பாடு போடுறேன், நீங்க வாங்க.
ஏய் வலிச்சு நக்காத, கையை உள்ளுக்குள்ள போயிட போகுது.
போங்கங்க, ருசியா இருக்கு.
என்னப்பா சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டோமா. உன் மருமவளை பாருமா, சப்பம் கொட்டிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா, கையை வலிச்சு நக்கிக்கிட்டு இருக்கா.
என்னம்மா அம்புட்டு ருசியா இருந்துச்சா?
ஆமா அத்தை, கடையில சாப்பிட்ருக்கேன், இந்த மாதிரி ருசியே இல்லை. ஆனா உங்களோட கைப்பக்குவமே தனிதான் அத்தை.
வேணும்னா போட்டு சாப்பிடுமா.
அப்பாவுக்கும் உனக்கும் தான் இருக்கு, ஆனா இன்னும் சாப்பிடணும்ட்டு உக்காந்துருக்கா.
அம்புட்டு தானே, குடு போட்டு வரேன்.
அத்தை உங்களுக்கும் மாமாவுக்கும் தான் சரியா இருக்குது.
நான் அதெல்லாம் விரும்பி எல்லாம் சாப்பிட மாட்டேம்மா. குடு குடு, நான் தான் எடுத்து போட்டு தரேன், குடு.
இவ இப்படி பண்றதுனால தான் அவங்க அப்படி பண்றாங்க. கொஞ்சமாவது நான் சொல்றது மண்டையில ஏறுதா என்ன?
ஐயா உனக்கும் போட்டு வரவா?
அட எனக்கு வேண்டாமா, அவளுக்கு மட்டும் போட்டு கொடுங்க.
ஆ சரிப்பா.
அத்தை கம்மியாக தான் அத்தை இருக்கு, உங்களுக்கு வேணா வச்சுக்கோங்க.
காலையில ஆக்கிற பழைய சோறு இருக்குமா, அதை நான் சாப்பிட்டுக்குவேன், நீங்க சாப்பிடுங்க வயிற்றுக்கு.
கொஞ்சமாவது நான் சொல்ற இவளுக்கு மண்டையில ஏறுதா இல்லையா? இவங்க வேணும்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவளுக்கு புரியவும் மாட்டேங்குது. சே, இதெல்லாம் எங்கிட்டு தான் போய் முடிய போகுதோ. கஷ்டப்பட்டு காலையிலையும் ராத்திரியும் பகலுமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா, பழைய சோறு சாப்பிட்டுக்கிட்டு. இது வீட்டில் உக்காந்துக்கிட்டு நல்லா தின்னுக்கிட்டு தூங்கிக்கிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு ஊரை சுற்றிக்கிட்டு, இதுங்க அவளுக்கு போதுன்னு கூட நினைக்க மாட்டேங்கிறா. இவெல்லாம் ஒரு மருமவ.